சும்மா ஒரு கண்டென்ட் கிடைச்சாலே எப்படா அதை பத்தி பேசலாம், எப்படா மத்திய அரசை தாக்கலான்னு பலரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
இப்போ அல்வா மாதிரி கிடைச்சிருக்குன்னா இதை வச்சே எப்படியாவது மக்கள் கிட்ட ஓட்ட வாங்கிட மாட்டோமா, நாங்கெல்லாம் அப்பவே அப்படி அந்த மாதிரின்னு திமுகவுல இருக்கக்கூடிய முக்கியமான உடன்பிறப்புகள் இப்ப ரொம்ப ஜாலியா துள்ளி குதிச்சிட்டு இருக்காங்களாமே. என்ன விஷயம்?
என்னவா இருக்கும்?
இவ்ளோ பண்ணீங்க, ஆனா மக்களுக்கு பண்ணீங்களா அப்படிங்கிற கேள்விய மிஸ் பண்ணாம கேட்க தான் போறோம்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
இது எல்லாத்தையும் தான் டீடைலா இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அனைவருக்கும் வணக்கம். pesu tamizha pesu நடத்தக்கூடிய சனாதன தமிழர் சங்கமம் 2025 மற்றும் பேசு தமிழா பேசுவின் 5வது ஆண்டு விழா இந்த வருடம் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு சென்னை சேத்பட்ல இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல அமைந்திருக்கக்கூடிய தபோவன் ஹால்ல நடக்க இருக்குது. நிறைய ஆளுமைகள் உரையாற்ற இருக்காங்க. மறக்காம அவசியம் கலந்துக்கோங்க. பேசு தமிழா பேசுவினுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் உங்களை வரவேற்க அன்போடு டிசம்பர் 25 வியாழன் அன்று சென்னை சேத்பட்டில் இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல தபோவன் ஹால் வாசல்ல காத்துட்டு இருப்போம். நன்றி, வணக்கம்.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
சமீபத்துல மத்திய அரசால ஒரு அறிவிப்பு கொடுக்கப்படுது. என்ன அப்படின்னா, தேசிய ஊரக வேலையுறுதி திட்டம், அதற்கு மகாத்மா காந்தி அவர்களுடைய பேர் இருந்தது, அதை பேர் மாற்றம் பண்ண போறோம். அது மட்டும் இல்லாம 100 நாள் வேலை திட்டத்தில இருந்து 125 நாளா மாத்த போறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு வெளிவந்திருந்துச்சு. இதை எதிர்க்கிற வகையில திமுகவை சேர்ந்த பலரும் நிறைய குரல்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. முக்கியமா முதலமைச்சரான ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. யாரை குற்றம் சாட்டி அப்படின்னா, மத்திய அரசு கூட இல்ல, முக்கியமா இங்க எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்களை குற்றம் சாட்டி பச்சை துண்டு போட்டுட்டு இருந்தவரு இப்போ வழக்கம் போல பச்சை துரோகம் செய்யறாரு விவசாயிகளுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வசனத்தை போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, மகாத்மா காந்தி அவர்களுடைய பெயரை எடுக்க சொல்றாங்க, இதையெல்லாம் நீங்க கேள்வியா கேட்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் பேசியிருந்தாங்க. இதுக்கு பதில் சொல்ற விதமா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு பதிவை போடுறாரு. அதுல அவர் குறிப்பிட்டிருந்த முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, இந்த 125 நாளா நாங்க வந்து வேலை நாட்களை உயர்த்த போறோம் அப்படின்னு மத்திய அரசு சொல்லியிருக்கிறத நாங்க வரவேற்கிறோம். ஆனாலும் மகாத்மா காந்தி அவர்களுடைய பெயரை மாற்றணும் அப்படின்றதுல எனக்கு வந்து உடன்பாடு கிடையாது, மாத்த கூடாது, இதே பெயர்ல தான் இருக்கணும் அப்படிங்கறத நான் வலியுறுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதுல இருந்து ஒரு விஷயம் தெரியுது, கூட்டணி கட்சிகளாவே இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா அதற்கான குரலை கொடுக்கத்தான் செய்யறாங்க. இந்த ஒரு சில கூட்டணி கட்சிகள் மாதிரி நீங்க என்ன பண்ணாலும் சரிப்பா நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு ஜால்ரா அடிக்கலன்னு நாசுக்கா சொல்றாங்களோன்னு மக்கள் எல்லாரும் பேசிக்கிறாங்க. சரி, அதெல்லாம் ஓகே. அவர் குறிப்பிட்டிருந்த இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? நீங்க கூட தான் இந்த 2021 தேர்தலுக்கு முன்னாடி 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளா உயர்த்துவோம் அப்படின்னு சொன்னீங்க. ஆட்சிக்கு வந்து 5 வருஷமே முடிய போகுது, இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு அதை உயர்த்துறதுக்கான நேரமே கிடைக்கல. இதை வந்து குறிப்பிடாம நீங்க மத்திய அரசெல்லாம் குறை சொல்றீங்களே, எப்பதான் இதை பத்தி பேசுவீங்க முதல்வரே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இவர் மட்டும் கிடையாது, பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவரான Annamalai அவர்களும் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்காரு. 2014 பாரத பிரதமர் Narendra modi அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறமா தூய்மை இந்தியா திட்டம் மாதிரி பல திட்டங்களுக்கு மகாத்மா காந்தி அவர்களுடைய பெயரை தான் வச்சாங்க. இன்னைக்கு இதை மாத்துறாங்க அப்படின்னது மட்டும் உடனே நீங்க பொங்கிட்டு வரீங்க. ஆனா இங்க நீங்க அந்த 150 நாள் வேலை திட்டத்தை உயர்த்துவோம்னு சொல்லி அதை செய்யாம விட்டுருக்கீங்க. உங்களுடைய கூட்டணியான காங்கிரஸ் கட்சி இப்ப வரைக்கும் எந்த கேள்வியுமே கேட்கலையே, அவங்க பாட்டுக்கு அமைதியா தானே இருக்காங்க. அந்த அளவுக்கு ஜால்ரா அடிக்கிறவன் நான் கிடையாது. நான் வந்து இப்போ திமுகவை இவர் அடிக்கிறாரா இல்ல வேற ஒருத்தர் அடிக்கிறாரான்ற மாதிரியான டவுட் தான் வருது. ஏன்னா இப்போ ஒரு சில முக்கியமான அரசியல் தலைவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, பதவிக்காக ஜால்ரா போட்டுட்டு ஒரு நடிகர் கூட போய் சேர்ந்துடுறாங்க. நான் அப்படியெல்லாம் சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை நீங்க அவங்களதான் சொல்றீங்களோ அப்படின்னு டவுட் வருது இல்ல. எதுவாக இருந்தாலும் இப்போ எல்லாரும் கேட்கிற கேள்வி, நீங்க இந்த ஒரு சில வாக்குறுதியெல்லாம் கொடுத்தீங்களே அதையெல்லாம் ஏன் நிறைவேற்றல அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு கண்டிப்பா நம்மளுடைய முதல்வர் பதில் சொல்லுவாரா அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
மஞ்சுளா ரமேஷ் 10 வருடங்களுக்கும் மேலாக பக்தி பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி 29 முதல் 8 நாட்கள் கதிர்காமம், 3 சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு 9444376136.
அதே மாதிரி இன்னைக்கு தமிழகம் முழுக்க பரபரப்பா இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, Erode ல தவெக சார்பில் நடக்கக்கூடிய மக்கள் மாநாடு தான். மதுரைக்கு எந்த அளவுக்கு கூட்டம் வந்துச்சோ அதை விட அதிகமான கூட்டங்கள் இப்போ வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாகிட்டு இருக்கு. இது தாவேகாவினுடைய ஒரு திருப்பு முனையா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அரசியல் வரலாற்றுல ஒரு முக்கியமான அரசியல் தலைவர் அப்படின்னு சொல்லணும்னா திரு செங்கோட்டையன் அவர்கள். அவரு இப்போ தாவேகாவில இணைஞ்சிருக்காரு. அவர் இணைஞ்சதுக்கு அப்புறமா நடக்கக்கூடிய ஒரு முதல் கூட்டம் அப்படிங்கறதுனால இங்க Vijay அவர்கள் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பேச போறாரு, ஏதாவது ஒரு மாற்றம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி பலரும் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்கதான் நிறைய ட்விஸ்ட் எல்லாம் இருக்கு. Erode முழுக்க பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிலர் போஸ்டர்ஸ் எல்லாம் ஒட்டியிருக்காங்க. கரூருக்கு வராத நீங்க Erode க்கு டிராவல் பண்ணி வந்திருக்கீங்களே, அப்போ மக்கள் மேல உங்களுக்கு இவ்வளவுதான் அக்கறையா? What bro, this is very wrong bro அப்படிங்கிற மாதிரி இந்த போஸ்டர் எல்லாம் ஒட்டி இருக்காங்க. என்னதான் இந்த மாதிரியான போஸ்டர் இருந்தாலும் மக்கள் கூட்டம் கூடிக்கிட்டே தான் இருக்கு. இன்னொரு பக்கம் விமர்சனங்களும் எழுந்துகிட்டே தான் இருக்கு. பார்க்கலாம், இது தாவேகாவுக்கு ஒரு திருப்பு முனையா இருக்க போகுதா இல்ல ஒரு பெரிய சவாலா இருக்க போகுதா அப்படின்னு. இருந்தாலும் செங்கோட்டையன் அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா இந்த கூட்டம் நடக்குது அப்படிங்கறதுனால பாதுகாப்பு இன்னுமே பலப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அந்த கரூர் சம்பவத்தை இன்னுமே மறக்கலையோ, அதனாலதான் இவ்வளவு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்களோ அப்படிங்கிற டவுட் வந்தாலும் நம்ம மக்கள் மட்டும் திருந்தவே மாட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி பலரும் இந்த கூட்டத்துக்கும் அவங்களுடைய குழந்தைங்களை கூட்டிட்டு வர காட்சிகளை நம்ம பார்க்க தான் முடியுது. 8 மாச குழந்தையா இருக்கட்டும், 1 வயசு குழந்தையா இருக்கட்டும், கேட்டா வீட்டுல விடுறதுக்கு ஆள் இல்லைங்க, அதனால தூக்கிட்டு வந்துட்டோம்னு சொல்றாங்க. இந்த சீரியஸ்னஸ மக்கள் எப்ப புரிஞ்சுக்க போறாங்க அப்படிங்கறத ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. சரி, இப்போ ஆரம்பத்துல இருந்தே நம்ம ஒரு விஷயம் பாக்குறோம். தாவேகாவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும், யாரு எதை செஞ்சாலும் குறுக்க நானும் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல திமுக நிறைய விஷயங்களை பண்ணிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அதிமுக சார்பில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறாரு. ஒவ்வொரு ஊருக்கும் போய் அங்க இருக்கிற மக்களுடைய குறைகளை கேட்கிறாரு. அதே சமயம் இந்த பக்கம் முதல்வர் பார்த்தோம் அப்படின்னா ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு அவரு ஒரு பக்கம் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி பல விஷயங்களை பார்த்தோம். அதை தொடர்ந்து இப்போ மறுபடியும் வந்திருக்க தகவல் என்ன அப்படின்னா, முதல்வர் வந்து kolathur தொகுதிக்கு போய் அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் பார்த்து வலம் வந்துகிட்டு இருக்காரு.
வாழ்த்துக்கள்.
எதுக்காக அங்க போயிருக்கிறாரு அப்படின்னா, அண்ணா திருமண மாளிகையை திறந்து வைக்கிறதுக்காக போயிருக்காரு. கிட்டத்தட்ட 25-26 கோடி செலவுல அது கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமா வந்து முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 10 நாளைக்கு ஒரு முறையாவது என்னுடைய kolathur தொகுதிக்கு வந்தாதான் எனக்கு உற்சாகமே கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதுல ஒரு 10 பேராவது 10 பட்டியலாவது இருக்கும் நிச்சயமா. 2 அடிக்கல் நாட்டு விழா இருக்கும், 2 திறப்பு விழா இருக்கும், கட்சி நிகழ்ச்சி தான் 2 இருக்கும். இப்படி ஒரு பட்டியல் போட்டு 2 பேர் கொடுத்துருவாரு. அப்படி கொடுத்தாதான், கொடுத்து அந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்தாதான் எனக்கும் அதுல ஒரு திருப்தி ஏற்படும்.
இந்த kolathur தொகுதியில தான் ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் நடக்குது, பாதுகாப்பின்மை இருக்கு. kolathur தொகுதியிலே, அதாவது முதல்வர் தொகுதியிலேயே பட்ட பகல்ல செயின் பறிப்பெல்லாம் நடக்குதுன்ற தகவல்லாம் வந்துச்சு. அப்போ ஒருவேளை மக்கள் வந்து இவருடைய கண்ணுக்கு தெரியாம போயிட்டாங்களோ அப்படிங்கிற டவுட் வருது இல்ல. இவ்வளவு ஏன் மத்திய அமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, kolathur தொகுதியிலேயே நிறைய போலி வாக்காளர்கள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அன்னைக்குமே முதல்வர் இதை பத்தி எதுவுமே பேசலாம். ஆனா இன்னைக்கு திடீர்னு kolathur மக்கள் மேல பாசம் வந்துருச்சு. ஏன்னா தேர்தல் பக்கத்துல வந்துருச்சு அப்படிங்கறதுனாலயோ. சரி, நீங்க வந்து பெயர் பிரச்சனை அப்படிங்கிறது பெரும் பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு. திமுக மட்டும் என்ன பண்றாங்க, இன்னைக்கு திறந்திருக்கிற திருமண மாளிகைக்கு கூட அண்ணா அவர்களுடைய பெயர் தான் வச்சிருக்காங்க. திராவிட தலைவர்கள் 3 பேரு, அண்ணா, ஈவேரா, கருணாநிதி, இவங்க 3 பேருடைய பெயர் மட்டும்தான் எல்லா இடத்துலயும் இருக்கணும்ன்றதுல தெளிவா இருக்கிற திமுகவை சேர்ந்தவங்க பல இடங்கள்ல இவங்க 3 பேர்த்தோடைய பேரை தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. மத்த தலைவர்கள் யாருமே தமிழ்நாட்டுல இல்லையா? மக்களுக்காக யாருமே எந்த தியாகத்தையும் பண்ணல, இல்ல நீங்க அவங்களெல்லாம் கண்டுக்காம இருக்கீங்களா அப்படின்னு இப்ப மக்கள் எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, இது எல்லாமே இருக்கட்டும். வழக்கம் போல திமுக அவங்க எடுக்கக்கூடிய ஒரே ஆயுதம் அதிமுகவையோ பாஜகவையோ அடிச்சு பேசினா நம்ம தான்ப்பா கெத்து அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இங்க மக்களுடைய நிலைமை என்னத்துக்கு தான் ஆகிறது? உங்களுடைய அதிகார துஷ்பிரயோகம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே தான் போகுது. அதுல ஒரு சில எடுத்துக்காட்டுகளை சொல்லணும் அப்படின்னா, சமீபத்துல திருப்பூர்ல பார்த்தோம் அப்படின்னா குப்பைகளை கொட்டுறதுக்காக ஒரு கிடங்கு அமைக்கிறாங்க. அந்த இடங்கள்ல பெரும்பான்மையா இருக்கக்கூடியது கால்நடைகளும் விவசாய நிலங்களும் தான். இங்க நீங்க குப்பை கிடங்கு அமைச்சீங்க அப்படின்னா மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுவாங்கன்னு அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. ஆனா வழக்கம் போல காவல்துறையினர் அங்க இருக்கிற மக்கள் மேல ஒரு மோசமான தடியடியை நடத்தி 10க்கும் மேற்பட்டோரை கைது பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்திருக்கு. மக்கள் மேல தடியடி சமீபத்துல கேட்டுட்டு இருக்கக்கூடிய அதிக வார்த்தையா இருக்கட்டும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து திமுக நிர்வாகி ஒருத்தர் ஒருத்தரை கார்ல இடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லியுமே அந்த குடும்பத்தினர் மேலதான் வந்து தாக்குதல் நடத்தினாங்க. இன்னைக்கு மக்கள் அவங்களுடைய தேவைக்காக போராட்டம் பண்றாங்க, அங்கேயும் காவல்துறையை ஏவி விட்டுருக்காங்க அப்படின்னா காவல்துறையினர் மக்களுக்காக இருக்கிறாங்களா இல்ல அரசாங்கத்துக்காக இருக்காங்களா? இது மிகவும் கண்டனத்துக்குரிய விஷயம் அப்படின்னு சொல்லி Annamalai அவர்களா இருக்கட்டும், நயினார் நாகேந்திரன் அவர்களா இருக்கட்டும், பலரும் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் மேல இந்த அளவுக்கான தாக்குதல் நடத்துறதுக்கான உரிமையை யார் கொடுத்தா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, இன்னொரு பக்கம் சீர்காழியில இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல பார்த்தோம் அப்படின்னா மூங்கில் பாலம் ஒண்ணு இடிஞ்சு ரொம்ப சேதமடைஞ்சிருக்கு. உயிருக்கு ஆபத்தான ஒரு நிலையில தான் அங்க இருக்கிற பள்ளி மாணவ மாணவிகள் எல்லாரும் அந்த பாலத்தை கிராஸ் பண்ணி போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை சீரமைக்கிறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் தமிழகத்துல இருக்கிற எந்த அரசு அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் நேரம் கிடைக்கவே இல்லையா? பள்ளி மாணவ மாணவிகள்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுடைய படிப்பா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நாங்க வந்து சிறப்பா கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத உணர்த்துற வகையில தான் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு நீங்க ஒரு ஈவெண்டே நடத்துனீங்க. அதுல சாம்பார் சாதத்துக்கு நீங்க போட்ட டிராமாவா இருக்கட்டும், அதெல்லாம் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட் ஆயிப்போச்சு. ஆனா உண்மையா நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? ஏன்னா திடீர்னு பார்த்தா சுற்றுச்சுவர் இடிஞ்சு விழுந்ததுனால ஒரு 7ஆம் வகுப்பு மாணவன் இறந்து போயிட்டாங்கிற தகவல் வருது. அதுக்கு காம்பன்சேட் பண்ற மாதிரி அந்த மாணவனுடைய தந்தைக்கு அரசு வேலையும் இவ்வளவு ரொக்கமும் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. இதுக்கு முன்னாடி நீங்க அதை சீரமைக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? கிட்டத்தட்ட 5 வருடங்களா நாங்க ஆட்சியில இருக்கோம், இருக்கிறதுலயே பொற்காலம் எங்க ஆட்சி தான், மக்களுக்கு வந்து இப்படி ஒரு ஆட்சி கிடைக்கவே கிடைக்காதுன்னு நீங்க தான் மூச்சுக்கு 300 வாட்டி வசனமெல்லாம் பேசுறீங்க. அப்போ பாலங்களை சீரமைக்காம இருக்கிறதா இருக்கட்டும், தூர்வாரப்படாம எவ்வளவோ ஏரிகள் இருக்கிறதா இருக்கட்டும், அரசு பள்ளிகள் இந்த அளவுக்கு நிலை குலைஞ்சு இருக்கிறதா இருக்கட்டும், இது எதையுமே பார்க்காம எப்ப பாரு மத்திய அரசை பேசினா போதும், இல்ல அதிமுகவை எதிர்த்து பேசினா போதும், நம்மள வந்து மக்கள் ஈஸியா நம்பிடுவாங்கன்னு கனவு கண்டுகிட்டு இருக்காங்களோ அப்படின்னு இப்ப எல்லாருமே கேள்வி கேட்கறாங்க. ஓவராலா தமிழகத்தை பொறுத்த அளவுல திமுக என்னதான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலுமே அவங்களுடைய நிலைமை மக்களுக்கு மத்தியில எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா இப்ப நடந்திருக்க ஒரு சம்பவம் மாதிரி தான் இருக்கு. திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு அரசு பேருந்தினுடைய டயர் வெடிச்சு முன்பக்கம் மட்டும் கழண்டு ஓடி இருக்கு. அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் இப்ப திமுகவுக்கு இருக்கும்னு தோணுது. ஏன்னா என்னதான் நீங்க ஸ்ட்ராங்கு ஸ்ட்ராங்குன்னு நினைச்சாலும் கழண்டு ஓடுற நிலைமையில தான் இருக்கீங்கன்னு இப்ப பலரும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாமா. இதை பத்தி ஓவராலா உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம pesu tamizha pesu வியூவர்ஸ்க்கு இப்போ ஒரு ஹாப்பியான நியூஸ். நம்ம pesu tamizha பேசுனுடைய 5வது ஆண்டு விழா மற்றும் சனாதன தமிழர் சங்கமம் 2025 இப்போ டிசம்பர் 25ஆம் தேதி காலையில 8:30 மணிக்கு சென்னை சேட்பேட்ல இருக்கக்கூடிய சின்மயா தபோவன அரங்குல தான் நடக்க இருக்கு. பல ஆளுமைகள் கலந்துகிட்டு அவங்களுடைய உரையாடல்களை கொடுக்க போறாங்க. நாங்க எல்லாருமே உங்களுடைய வருகைக்கு காத்திருப்போம். இன்னும் இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu சேனலோடைய வெப்சைட் இப்ப ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை pesu tamizha பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.